சகோதரர்களே, ஆக இந்த துன்பம் சோதனை பற்றி ஒரு நல்ல ஒரு பார்வை எங்களிடத்தில் இருந்தால்தான் எங்களது வாழ்க்கை ஒரு சரியான கோணத்திலே போகும். ஏனென்றால் துன்பமும் சோதனையும் தொடர்ந்து எங்களுக்கு பின்னால் எப்படி பசியும் தாகமும் தொடர்கிறதோ அது போன்று தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து விதிவிலக்காக யாராலும் முடியாது, அதிலிருந்து விதிவிலக்காக யாராலும் முடியாது சகோதரர்களே. ஆக இந்த சோதனை என்பது, உதாரணமாக நீங்கள் ஒரு பிரச்சனையில இருக்கிறீர்கள் என்று வையுங்கள், அந்த நிமிடத்தில் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டிய எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். ஆனா இந்த சோதனை என்ன செய்யும் தெரியுமா? அப்படியே உள்ளத்தை நிரப்பிவிடும். மற்றதெல்லாம் எக்ஸ்ட்ராவான அம்சமாக இருக்கும். இந்த சோதனை பற்றி பின்னால் வருவதற்கு முன்னால் சோதனை என்பதை நாங்கள் சரியான முறையில் என்ன செய்ய வேண்டும், விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுகிறான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாருக்கு, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாருக்கு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், உங்கள் குழந்தையை ஒரு என்னது அதாவது பெட்டியிலே வைத்து நதியிலே விட்டு விடுங்கள். இன்னா லராதுஹு இலைக், நாங்கள் அந்த குழந்தையை உங்களிடத்தில் மீட்டி தருவோம். நாங்கள் இது வந்து ஒரு பணத்தை போடுறதோ உடுப்பை போடுறதோ அல்ல, உயிரை போடுறது குழந்தையை. அப்ப தவக்குல் தானே போட்டார். அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் திருப்பி கொண்டு வருவோம். இப்ப இந்த குழந்தையை பற்றிய கவலையும் எண்ணமும் வேதனையும் அந்த தாயிட உள்ளத்துல எப்படி இருக்கும் வரும் வரைக்கும். சும்மா சின்ன ஓடைகளை போடல, ஒரு பெரிய நதியில போடுறா. இப்ப தாயிட உள்ளத்துல அது இருந்தது. யார் வாக்களிச்சுக்கிறான் திருப்பி தாரேன்னு சொல்லி? உலகத்திலே எவருடைய வாக்கு மிக உறுதியானதோ அந்த ரப்புல் ஆலமீன் வாக்களித்திருக்கிறார். இருந்தும் அந்த தாயுடைய உள்ளத்துல என்னது, அது வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பிச்சு உள்ளம் புள்ள நிரம்புது. அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபஅஸ்பஹ ஃபுஆது உம்மி மூசா ஃபாரிகன் இன் கானத் லதுப்தீஹி லௌலா அன் ரபத்னா அலா கல்பிஹா. அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாருடைய உள்ளம் இந்த கவலையாலே நிரம்பி விட்டது என்றான். இந்த கவலையாலேயே அப்படியே நிரம்பி விட்டது. ஃபாரிகன் வெறுமனை ஆகிவிட்டது. வெறுமனை என்றால் இதுதான் நிரம்பி இருக்கு, வேற எதுவுமே இல்லை என்ற அளவுக்கு ஆகிவிட்டது. இப்படி ஆகினா என்ன நடக்கும் தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான், அவர் இதை மற்றவருக்கு சொல்லுவதற்கு நெருங்கி விட்டார் என்று சொல்றான். நிரம்பினா அப்படித்தான் இருக்கும். நிரம்பினா என்ன செய்யும்? கொட்டும். நிரம்பினா என்ன செய்யும்? கொட்டும். கொட்டுறது உள்ளத்துல நிரம்புறது எதால கொட்டும்? வாயால தான் கொட்டணும். அப்ப அவர் வெளியே சொல்வதற்கு நெருங்கி விட்டார். நாம் அவருடைய உள்ளத்தில் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி இருக்காது விட்டால் நிச்சயமாக சொல்லி இருப்பார், நிச்சயமாக சொல்லி இருப்பார். இப்ப அல்லாஹ் தஆலா இதை சொல்லிட்டு சொல்றான், வ ஹர்ரம்னா அலைஹில் மராதிய. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரௌண்ட குடும்பத்துக்கு போறாரே, இவ்வளவுதான் அவருக்கு தெரியும், திருப்பி கொண்டு வருவான் அல்லாஹ் சொன்ன மட்டும்தான். அல்லாஹ் தஆலா பால் குடிக்க இல்லாத மாதிரி அந்த குழந்தையை ஆக்குறான். அதே நேரத்தில் இந்த குழந்தை அந்த தாயிட வீட்டுக்கு இந்த இடத்துக்கு போனதை அறிஞ்ச மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாயாருடைய, மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சகோதரி, அதாவது ஹாரூனுடைய சகோதரி என்ன செய்யறா தெரியுமா? பால் குடிக்கக்கூடிய ஒரு தாயை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தவா, பால் குடிக்கக்கூடிய ஒரு தாயை அறிமுகப்படுத்தவா.
குழந்தைய அங்க வச்சு என்ன செய்யறாவ, பால் கொடுக்குறான். அறிமுகப்படுத்த யாரு? மூசா சொல்ற தாய் அறிமுகப்படுத்துறா. குழந்தை இங்க வருது. அல்லாஹ் தாலா இதை சொல்லி போட்டு சொல்றான், நாங்க திருப்பி கொடுத்தோம், ஆனால் அதிகமான மனிதர்கள் இதை அறிவதில்லை என்றார். அதிகமான மனிதர்கள் நாம் வாக்கை நிறைவேற்றுவோம் என்பதை அறிவது இல்லை. அவசரப்பட்டு வெளிப்படுத்த வேண்டும் போல் இருக்கும். சகோதரர், நான் இதை ஏன் சொன்ன தெரியுமா? சோதனை என்று ஒன்று வந்தா அது உள்ளத்தை நிரப்பும். உள்ளத்தை நிரப்பிச்சேன்னு வைங்களேன், உங்களுக்கு எந்த பேச்சும் ஏறாது. அதை நீங்க புரிஞ்சு கொண்டீங்கன்னா கவனமாயிருப்பீங்க. எந்த பேச்சும் ஏறாதுன்னா, ஒரு மனிதனை வந்து எல்லாம் சந்திக்க வர எல்லாருமே ஒரே சூழல்ல சந்திக்க வர மாட்டாங்க. இவர் கவலையோடு இருப்பார், இவர் சந்தோஷத்தோடு இருப்பார்னு மாறதில்லை. வீட்டுல உங்களுக்கு எப்ப கவலை ஏற்படும், எப்ப சந்தோஷப்படும் ஒரு விதி இல்லை, டைமிங் இல்லை. இப்ப வீட்டுக்கு வர நேரத்துல நீங்க கவலையாக இருப்பீங்க, நீங்க காட்டிக்கொள்ள முடியாத லெவல்ல இருந்தீங்கன்னு சொன்னா அவர் அவர்கிட்ட சந்தோஷமான செய்தியை பேசிக்கிட்டு இருப்பாரு. அப்ப இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாங்க என்ன செய்வோம், அப்படி ஒன்று செய்வோம், இப்படி செய்வோம் பேசிட்டு இருப்பாரு. உங்களுக்கு என்ன செய்யாது? சோதனை அட்டச்சிக்கிறதுனா வேற எதுவும் ஏறாது, வேற எதுவும் என்ன செய்யாது, ஏறாது. அவர் அவசரமா அந்த பேச்சை முடிச்சிட்டு போகணும் மாதிரியே என்ன செய்வோம், நீங்க இருப்பீங்க. அப்ப சகோதரர்களை, இதுக்கு நாங்க ஈடு கொடுக்க பழகுவது எப்படி? எங்களோட உள்ளத்தை வந்து எல்லா டைம்லயும் சமைக்கிற மாதிரி எப்படி பழகுறது சகோதரர்களே? ஆக முதல் அம்சம் சோதனை என்றது நீங்க இப்ப விளங்கிக் கொள்ளணும். என்னன்னா, ஒரு மனித வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுது. எல்லோருமே சந்தோஷமாக இருந்து விட்டால் பிரச்சனை கிடையாது. எல்லோருமே சந்தோஷமாக இருந்து விட்டால் பிரச்சனை கிடையாது. இன்னும் உலகத்திலே சோதனைகள் மனசுல பதிவுகளையும் வருத்தங்களையும் அதிகப்படுத்துவதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? சந்தோஷங்களை பங்கிட்டு, அதாவது பங்கு போட்ட பங்கு போட விரும்புகின்ற அளவில் துன்பங்களை பங்கு போட விரும்புகின்றவர்கள் குறைவு. உங்கள்கிட்ட ஒரு லட்சம் இருக்குது, ஐம்பதாயிரம் தரவான்னு கேட்டா சுமக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. நீங்க கடுமையான ஒரு லட்சம் கடன் இருக்கிறீங்க, ஐம்பதாயிரம் கடனை நிரப்புறீங்களான்னு கேட்டா குறைய தான் இருப்பாங்க. ஏன்? துன்பங்களை பங்கு போடுறதுல உலகம் என்ன செய்யும், பின்தங்கி தான் இருக்கும். சந்தோஷங்களை பங்கு போடுறதுல நிறைய பேர் இருப்பாங்க. அப்ப அதனால வேதனை என்ன செய்யும், உலகத்தை ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும், சோதனை என்பது எங்களது வாழ்க்கையில குடும்பத்துல தாக்கம் செலுத்தும், மனைவிமார்களை தாக்கம் செலுத்தும், குழந்தை விஷயத்துல தாக்கம் செலுத்தும். தாக்கம் செலுத்தும்னா எங்களோட போக்க மாத்தும், எங்களோட நல்ல நிலைப்பாடை மாத்தும். நீங்க நல்ல குணமுள்ளவர்களாக இருப்பீங்க, சோதனை வந்து உங்களை கெட்டவனா காட்டிடும். வணங்கிட்டானே? நீங்க நல்ல பொறுமைசாலியாக இருப்பீர்கள், சோதனை வந்து உங்களை பெரிய ஒரு கோபக்காரனாக காட்டும். நீங்க நல்ல இரக்கம் உள்ளவர்களாக இருப்பீர்கள், சோதனை வந்து உங்களை ஒரு கொடுமைக்காரனாக காட்டும். நீங்க நல்ல நிதானம் உள்ளவர்களாக இருப்பீர்கள், சோதனைகள் வந்து நீங்க அவசரக்காரனாக உங்களை காட்டிடும். வணங்கிட்டா உங்களோட இயல்பான குணத்துக்கு மாற்றமாக காட்டிடும். இப்போ உதாரணமா வைங்களேன், நீங்க நல்ல குணங்களோடும் அமைதியோடும் வாழ்ற ஒரு மனிதர், அன்றைக்குத்தான் உங்களையே ஒரு ஆள் அறிமுகப்படுத்துறார். இப்படி ஒரு ஆள் இருக்கிறார், நிதானமானவர், நல்ல இரக்கமானவர், அன்புள்ளவர், பொறுமையானவர். அவரை போய் சந்திச்சீங்கன்னா எல்லாம் சரியாகும். அவர் வார நேரத்தில் உங்களோட அந்த அறிமுகத்தை எல்லாம் மனசுல எடுத்துட்டு வருவார். உங்களுக்கு பெரியோர் லொஸ்ட், பத்து லட்சம் போயிருக்குது, வாழ்க்கையில பெரியோர் கவலை, குழந்தை மௌத்தா இருக்குது, பெரியோர் கவலை. அந்த டைம்ல அவர் வாராரு.
வந்து என்னது இப்படித்தான் எனக்கு ஒரு உதவி எல்லாம் போ நாளைக்கு வாங்கன்றுவீங்க. ஏன்? சோதனை. அப்ப அவர் யோசிப்பார் என்ன தெரியுமா, நல்ல பண்புள்ளவர்னு சொன்னாங்களே, நல்ல அகலாக்குள்ளவர்னு சொன்னாங்களே, பொறுமையாளர் சொன்னாங்களே, தலைகீழா இருக்குது இது. இந்த உண்மையில நீங்க அப்படி உள்ளவர் தான். இந்த இடத்துல உங்களை மாற்றி காட்டுவதற்கு எது காரணமாயிடுச்சு? சோதனை, துன்பம். இது வந்து இது மிக முக்கியமான ஒரு அம்சம் சகோதரர்களே. முதலாவது அம்சம் சோதனைகள் என்கின்ற பொழுது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற முதல் அம்சம் என்ன தெரியுமா? அதுதான் எங்களால் ஒன்று செய்ய முடியாத ஒரு அம்சம். எது? துன்பம் சோதனை என்பது அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுதே மனித சமூகத்திற்கு எழுதிய விதிகளில் ஒன்று. துன்பம் சோதனை என்பது இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுதே மனித சமூகத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எழுதிய விதிகளில் ஒன்று. அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது சில விதிமுறைகளை எழுதியிருக்கிறான். இந்த விதிமுறைகள் நாஸ்திகவாதிகள் வேண்டுமென்றால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களால் அதை நிராகரிக்க முடியாது. இப்போ உதாரணம், இதை நான் விதியை விளங்குவதற்காக சொல்கிறேன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைக்கின்ற பொழுது சில விதிமுறைகளை வைத்திருக்கிறான். அந்த விதிமுறைகளுக்கு நீங்கள் கேள்வி கேட்க முடியாது. இது பல உதாரணங்கள் சொல்லலாம். புதிய உதாரணங்கள் சொல்வதென்றால் அந்த விதிமுறைக்கு கேள்வி கேட்டால் விஞ்ஞான ரீதியாக எந்த பதிலும் இருக்காது. ஒரு கேட்பார்கள் விஞ்ஞானர், கண்ணால் காண்பதும் கண்ணால் காண, கடவுளை யாராவது கண்டிருக்கிறீர்களா? கண்ணால காணவில்லை, காதால் கேட்கவில்லை, தொட்டூர் உணர்வும் இல்லை, எந்த விதமான பகு அதாவது பௌதிக ரீதியான இதுவும் இல்லை. எப்படி கடவுள் இருக்கிற நம்புவீர்கள்? இப்ப விஞ்ஞான ரீதியாக அதை நிரூபிக்க முடியாது என்று கேட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? விஞ்ஞான ரீதியாக அதை நிரூபிக்க பார்க்கிறோமா இல்லையா? இந்த விஞ்ஞானிகள்கிட்ட ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டும். என்ன தெரியுமா? என்ன கேள்வி தெரியுமா? எல்லாமே விஞ்ஞான கோட்பாட்டால் நிரூபித்தால்தான் அது உண்மை, முறையானது, சரியானது என்று ஆகும் என்றால் அவர்கள் நிர்வாணமாகத்தான் போக வேண்டும். சம்பிரதாயம் என்ற ஒன்றை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலக விதியில் எழுதிக்கிறான். அதுக்கெல்லாம் நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னா ஒன்றும் சரி வராது. உதாரணமாக பாருங்க பாப்போம். எல்லார்ட்ட இருக்கிறத ஒத்த மறைச்சா அவனை என்ன சொல்லுவோம்? எல்லார்ட்டையும் இருக்குது, தனிமையில வந்து அவர் அதை பார்க்கத்தான் செய்யறாரு. ஆனா எல்லார்ட்ட இருக்கிறத ஒத்த மறைக்கிறாரு. விஞ்ஞான ரீதியா இது சரியா? உடைக்கு நீங்க விஞ்ஞான ஆய்வுக்குள்ள இதை போட்டு பாருங்க பாப்போம். எல்லார்ட்ட இருக்கிறத நான் உங்களுக்கு மறைக்கிறேன், நீங்க எனக்கு மறைக்க, எல்லார்ட்டையும் இதையே மறைக்கணும். யாரு போட்ட விதி இது? எல்லாரிடத்திலும் இருப்பதை மறைப்பதுதான் ட்ரெஸ், உடுப்பு. எல்லார்ட்டையும் இருக்குது. இதை மறப்பதை விஞ்ஞான கோலத்துக்குள்ள போடுங்க. விஞ்ஞான ஆய்வுகளின் படி, தர்க்க ஆய்வுகளின் படி லொஜிக்கலி ட்ரெஸ் போடக்கூடாது.
ட்ரெஸ் என்னத்துக்கு போடணும்? தனியாக நான் பார்ப்பதை, தனியாக நீங்கள் பார்ப்பதை ஒத்தருக்கொத்தர் மறைத்துக்கொள். என்ன இல்லாத மறைச்சா பரவாயில்ல, உங்கள்கிட்ட இருக்குது என்னட்ட இல்லை, என்னட்ட இருக்குது உங்கள்கிட்ட இல்லாத ஒரு சொத்தை மறைக்கிறோம்னா பரவாயில்ல. உலகத்துல எல்லார்ட்டையும் இருக்கு, அதை ஏன் மறைக்கணும்? எந்த விஞ்ஞான ரீதியாக அது சரி? எந்த லாஜிக்கலி அது சரி? இது யார் போட்ட விதி? நாஸ்திகனும் உடுப்பு போடுறான், மதவாதியும் உடுப்பு போடுறான், மதத்துல முரண்பட்டவனும் உடுப்பு போடுறான். யார் போட்ட விதி? ரப்பு என்று ஒத்தம் போட்ட விதி தான் அது. உலகத்துல இதை யார் ஆரம்பித்தார்? இது லாஜிக்கலி சரியா இல்லையா, சயின்டிபிக்கலி இது சரியா இல்லையான்னு யோசிச்சா உலகத்துல எந்த எந்த விஞ்ஞானி என்ன செய்யலாது, பதில் சொல்ல முடியாது. இதெல்லாம் விஞ்ஞான பூர்வமாக வச்சு அவனே எரிக்க இயலாது. சரி, நீ விஞ்ஞான பூர்வமாக எடுத்தா ட்ரெஸ் போடக்கூடாது, உன்னிட்ட இருக்கின்ற ஏன் மறைக்கணும் என்று சொல்லி அவனை நிர்வாணமாக சொன்னா நிர்வாணமாகுவானா? நிர்வாணமாக மாட்டான். என்ன சொல்லுவான்? அது இயலாத ஒன்று இயல்பை யார் உனக்கு ஏற்படுத்தினா? நீ கூடின எந்த மாநாடாவது ஆதி காலத்துல நடந்துச்சா இதுக்காக வேண்டி? உலகத்துல நாஸ்திகவாதியும் லோகாயுதவாதி ரெண்டு பேரும் சமனா இல்லையா? இதுல இது இறைவனுடைய விதி, மாற்ற இயலாது. என்னதான் மதத்தை மறுத்தாலும் உன் மீது ட்ரெஸ்ஸை திணித்த ஒன்றை மாற்ற முடியாது. யார் ட்ரெஸ்ஸை திணிச்சவன்? நீ பிறக்கக்குள்ள நிர்வாணமா தான் பிறக்கிறாய். திருப்பி உனக்கு ஏழு வயசுலயே ஆறு வயசுலயே ட்ரெஸ்ஸை போட்டவன் யார் உனக்கு? இந்த விதி எங்க பகுத்தறிவு லொஜிக்கல் ரீதியா நிக்குது இல்ல. ரெண்டாவது, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உணர்வுகள் இருக்கிறது, சேர்ந்தால் குழந்தை கிடைக்கும். திருமணம் என்ற அங்கீகாரம் தேவை என்ற விதியை உலகத்தில் யார் ஏற்படுத்தியது? சகோதரர்களே, திருமணம் என்ற அங்கீகாரம், குழந்தை கிடைப்பதை நான் சொல்லல. சமூகத்தில் நாஸ்திகவாதியாக இருந்தாலும் சரி, நாஸ்திகவாதி அல்லாதவனாக இருந்தாலும் சரி, மதத்தை ஏற்றுக்கொள்வனாக இருந்தாலும் சரி, நாஸ்திகவாதி கூட தன்னுடைய மகளை என்ன செய்ய மாட்டாரு, தனக்கு புள்ள கிடைக்கணும், நீ யாரோடையாவது என்ன செய்த சேதுக புள்ள எடுத்துட்டு வான்னு சொல்லுவானா? சொல்ல மாட்டான். திருமணம் முடித்து தான் குழந்தை பெற வேண்டும் என்கின்ற விதியை உனக்கு யார் ஏற்படுத்தியது? இது எந்த விஞ்ஞான பூர்வமாக சரி? குழந்தைகளும் புள்ளைகளும் பெருகணும், இவ்வளவுதான லட்சியம். இதுல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் என்ன பந்தம் மூலம் இணைய வேண்டும் என்று யார் சொன்னது? எங்க மாநாடு நடந்துச்சு? சயின்டிபிக்கலி இது சரியா, லொஜிக்கலி இது சரியான்னு கேட்டு பாருங்க பாப்போம், பதில் இருக்காது. இது யார் உனக்கு திணிச்சது? ஒரு ஆன்மீகவாதி அதை ஏத்துக்கிறான், ஆன்மீகத்தை மறுக்கின்றவனும் திருமணம் என்றது முக்கியம் என்றான். ஆனா லொஜிக்கலி அது பிழையே. ஒரு ஆணும் பெண்ணும் விரும்பியவரோட சேர்ந்து புள்ளைய எடுத்துட்டு போறதுல என்ன பிழை இருக்குது என்று லொஜிக்கலி கேட்டா நியாயமான கேள்வி, சயின்டிபிக்கலி கேட்டா இந்த பிரச்சனையும் இல்லை அதுல. அப்ப திருமணம் என்ற ஒரு விதியை ஏற்படுத்தி விபச்சாரம் என்பதை உனக்கு அதாவது மோசமாக காட்டியது யாரு? ரப்புல் ஆலமீன். சகோதரர்களே, அதனால எல்லா சம்பிரதாயத்தையும் என்ன செய்ய இயலாது, உள்ளுக்கு போட்டு போயலாது. பாப்பாவை நானாண்டு கூப்பிட இயலாது, உம்மாவை வந்து தங்கச்சி என்று கூப்பிட இயலாது. இப்படி எல்லாம் யார் உனக்கு ஏற்படுத்தினது? சகோதரர்களே, குரங்கிலிருந்து மனிதன் வந்தான்னு சொல்றீங்களா இல்லையா? அப்ப குரங்கோட குணம் ஏன் வரல? பரிணாமம் அடைஞ்சா உடல் மட்டும் தானே மாறும், குணம் மாறாதோ? பரிணாமம் இதை இந்த டைம்ல நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? இது சோதனை என்ற இடத்துல இந்த விதியை பதிஞ்சு கொள்ளணும். பரிணாமம் அடைஞ்சா குரங்கிலிருந்து மனிதன் பரிணாமம் அடைஞ்சுக்கிறான், குரங்கோட குணம் ஒன்றும் வரலையே.
இப்ப விஞ்ஞான ரீதியா டார்வினோட பேசுறதாக இருந்தால் நீ சட்டப்படி நிர்வாணமாக இருக்க வேண்டும். என்ன ஆதி தந்தையர்கள் நிர்வாணமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இப்ப விஞ்ஞானி கூட அவனோட பேசல நினைத்தானே, குரங்கு எங்கேயா ட்ரெஸ் போடுறதா? அப்ப ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறுகின்ற பொழுது அது ட்ரெஸ் போடுற என்ற நிலைமைக்கு எப்படி வந்துச்சு மனிதனுக்கு? சகோதரர்களை, இதை ஏன் நான் கேட்கிறேன் தெரியுமா? சில இறைவனுடைய விதிகள் இந்த உலகத்திலே ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. எந்த விஞ்ஞானியாலும் எந்த ஆய்வாளனாலும் எந்த சிந்தனையாளனாலும் ஒரு பொழுதும் அதை அசைக்க முடியாது, மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட விதிகளில் இன்னொன்றை சொல்வதென்றால், இந்த உலகத்திற்கு யாரும் வருவதென்றால் பிறந்துதான் வர வேண்டும். உலகத்தை விட்டு யாரும் பிரிவதென்றால் இறந்துதான் பிரிய வேண்டும். இது வந்து நாங்களாக மாநாடு கூடி எல்லா விஞ்ஞானிகளும் கூடி மனித சமூகத்தவர்கள்லாம் கூடி ஏற்படுத்தி கொண்டதா? இல்லை, யாருமே ஏற்படுத்தி கொண்டதில்லை. இது போல அல்லாஹ் சில விதியை வச்சுக்கிறான். எல்லோரும் மரணித்து ஆக வேண்டும் என்றது விதி. ஆனால் எவரது மரணத்தையும் கண்டுபிடிக்க முடியாது என்பதும் விதி. எவரது மரணத்தையும் கண்டுபிடிக்க முடியாது என்றதும் ஒரு விதி. சகோதரர்களே, ஆக என்ன நான் இங்க சொல்ல வருகிறேன் என்றால், சில விதிமுறைகளை மனிதன் அடிமை என்று உணர்வதற்கு நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கக்கூடிய சில விதிகள் யாரால் விதிக்கப்பட்டவைகள்? நாங்க சில விதிகளோடு போறோம். நாங்க நினைக்கிறோம் எல்லாமே நம்ம சுதந்திரமாக்கிறோம். எல்லாமே எல்லாமே நம்ம சுதந்திரமா இல்லை. நம்ம ஆணாக பிறந்ததை நாம் தீர்மானிக்கவில்லை. நமது தந்தையையும் தாயையும் நாம் தீர்மானிக்கவில்லை. மனைவியை தீர்மானிக்கிற சுதந்திரம் எங்களுக்கு இருந்தாலும் கண தந்தையும் தாயையும் தீர்மானிக்கிற சுதந்திரம் எங்களுக்கு இருக்கவில்லை.